ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஸ்ரீ ஐயப்பன் ஜோதிடமுக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஈஸியாக ஜோதிடம் கற்றுக்கலாம். பார்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது இந்த கிளாஸ் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாதங்களும் ஜோதிட சாஸ்திரமும் அப்படிங்கிற டாபிக் தான். இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் தமிழ் மாதங்களும் ஜோதிடமும் அப்படிங்கிற டாபிக் தான் இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது எல்லா லாங்குவேஜ்லேயும் தான் மந்த் இருக்கும், எல்லா நாட்டிலையும் தான் ஜோதிடம் இருக்கும். அது என்ன தமிழ் மாதங்களும் ஜோதிடமும் அப்படிங்கிற டாபிக்? இது வந்து சில பேர் கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரி இருக்கும். உங்கள் கேள்விக்கெல்லாம் நானே பதில் சொல்கிறேன். அதாவது தமிழ் மாதங்களும் ஜோதிடமும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே அது வந்து தமிழ் மாதங்கள் இருக்குது, பன்னெண்டு தமிழ் மாதங்கள் இருக்குது, ஜோதிட சாஸ்திரம் நிறையா இருக்குது. ஆனால் நம்மளோட லாங்குவேஜும் வேறு தான், அடுத்தவங்களோட லாங்குவேஜும் வேறு தான். அது எப்படின்னா உலகத்தில் பல லாங்குவேஜஸ் இருக்குது. அதே மாதிரி தான் ஜோதிட சாஸ்திரமும் லாங்குவேஜ்க்கு ஏற்ற மாதிரி பல சாஸ்திரத்தில் பிரிச்சிருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இங்கிலீஷில் கிரகங்களோட பேர் இப்படி நம்ம வந்து அவங்க வந்து மார்ஸ் ஜூபிட்டர் அப்படின்னு சொல்கிறோம். அதே நம்ம தமிழில் வந்து சனி சுக்கிரன் அப்படின்னு சொல்கிறோம். அது அதே மாதிரி தான் நம்ம பயன்படுத்துகிற ஜோதிட சாஸ்திரம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பரம்பரை ஜோதிட சாஸ்திரம் இன்னும் பல இருக்குது. அதே மாதிரி வெளிநாட்டுக்காரங்க பயன்படுத்துகிற ஜோதிட சாஸ்திரம் வேறு. அதனால தான் இந்த நான் இங்கே இந்த டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதாவது தமிழ் மாதங்களும் ஜோதிடமும் அப்படிங்கிற டாப்பிக்கு நாம் ஏன் படிக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மாதங்களையும் ஒவ்வொரு கிரகம் வந்து உச்சமடையும், ஒவ்வொரு கிரகம் நீச்சமடையும், ஒவ்வொரு கிரகம் நார்மலாக இருக்கும், மீடியமாக இருக்கும். அதனால தான் அது என்னென்னு நம்ம அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். இந்த கிளாஸில் நம்ம வந்து தமிழ் மாதங்கள் என்னென்ன எத்தனை இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழ் மாதங்களும் நான் மற்ற மாதங்கள் மாதிரி தான், இங்கிலீஷ் மாதங்கள் மாதிரி தான். எப்படி ஜனவரியில் ஆரம்பித்து டிசம்பரில் முடியுதோ அதே மாதிரி தான் தமிழ்லையும் சித்தரில் ஆரம்பித்து பங்கல் பங்குனியில் முடிஞ்சிடும். மொத்தம் பன்னெண்டு தான் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு அதோட பெயர்களை நம்ம தெளிவாக ஒன் பை ஒன்னாக லைன் பை லைனாக பார்க்கலாம். முதல் மாதம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சித்திரை, ரெண்டாவது வைகாசி, மூணாவது ஆனி, நாலாவது ஆடி, அஞ்சாவது ஆவணி, ஆறாவது புரட்டாசி, ஏழாவது ஐப்பசி, நா எட்டாவது கார்த்திகை, ஒன்பதாவது மார்கழி, பத்தாவது தை, பதினொன்றாவது மாசி, பன்னெண்டாவது பங்குனி.
இதுதான் இந்த பன்னெண்டு மாதங்கள் அப்படின்னு தமிழில் சொல்கிறோம். அதாவது இந்த பன்னெண்டு மாதங்களுமே நமக்கு சின்ன வயசுலேயே ஸ்கூலில் சொல்லி தந்திருப்பாங்க.
பல்லு தெரியுது பாத்துக்கோ.
ஆனாலும் நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இதை வந்து நிறைய பேர் மறந்துருப்பீங்க. ஏன்னா எல்லாருமே ஜனவரி பிப்ரவரின்னு தான் படிக்கிறோம். அதனால சிலர் மட்டும் ஞாபகம் வச்சுருப்பீங்க, சிலர் மறந்துருப்பீங்க. ஆனால் ஜோதிட சாஸ்திரம் அப்படின்னு வரும்போது இது நீங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுட்டாங்கன்னு ரொம்ப கம்பல்சரியான ஒரு விஷயம். அதனால தான் இது வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நல்லா படிச்சுக்கோங்க, அப்போ தான் வாழ்க்கையில் வந்து யூஸ் ஆகும். ஏன்னா தமிழ்நா நம்மளே வந்து தமிழ் மாதங்களை தெரியாமல் இருந்தால் ரொம்ப தப்பு. அதனால் நம்ம எப்போவுமே தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். சரி, எப்பவும் போல தான் இப்போவும் சொல்கிறேன், இப்போவும் போல தான் எப்பவும் சொல்கிறேன். ஈஸியாக ஜாதகம் கற்றுக்கலாம். பார்ட் டுவெண்ட்டி செவனில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஸ்ரீ ஐயப்பன் ஜோதிடர் பாலசுப்ரமணியம்.